உன் ஆணை உன்னை விட உற்ற துணை வேறிலை என் உடையாய் அந்தோ என் ஆணை காத்தருளி இத்தினமே அருட்ஜோதி ஈதல் வேண்டும். அன்னாணையாதபடி அருள் புரிந்த பெருங்கருணை அரசே என்னை முன்னாள் நின் அடியவன் என்று உலகறிந்த இந்நாள் என் மொழிந்திடாதே. தூங்காதே விழித்திருக்கும் சூதறிவித்தனை ஆண்ட துரையே என்னை நீங்காதே என்னுயிரில் கலந்து கொண்ட பதியே கால் நீட்டி பின்னே வாங்காதே விரைந்து இவன் நீ வரல் வேண்டும். தாழ்த்திடில் என் மனந்தான் சற்றும் தாங்காதே இது நினது தனித்த திருவுளமறிந்த சரிதம் தானே. நாதரருட்பெருஞ்சோதி நாயகர் எந்தனையே நயந்து கொண்ட தனித்தலைவர் ஞான சபாபதியார் வாத நடம் புரி கருணை மாநிதியார் வரதர் வள்ளலெலாம் வல்லவர் மாநல்லவர் என் இடத்தே காதலுடன் வருகின்றார் என்று பரநாதம் களிப்புறவே தொனிக்கின்ற தந்தர தந்துபீதான் ஏதமர முழங்குகின்றதென்று சொல்லிக் கொண்டே எழுகின்றாள் தொழுகின்றாள் என்னுடைய மகளே.